அண்ணா சீரியல்ல நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சூடாமணியை பற்றி தப்பாக பரப்பி விட்டது நான் தாண்டா சனியா. நீ ஊருக்குள்ள போய் எக்கு தப்பா இப்படியெல்லாம் சொல்லி உளறிக்கிட்டு இருக்காத. சவுந்தரபாண்டி வாயாலேயே எல்லா உண்மையும் கக்கிட்டாங்க. சண்முகம் வந்து எல்லா லைட்டையும் போட்டுட்டு கை தட்டிக்கிட்டு வர்றாங்க. எல்லாரும் வாங்கல, உண்மையெல்லாம் ஒத்துக்கிட்டா இருப்பாரு பெரிய மனுஷன் கூப்பிடுறாங்க. என்ன மாமனாரே வசமா மாட்டிக்கிட்டேரான்னு கை தட்டுறாங்க. சூடாமணி வந்ததும் பலார் பலார்னு இடது கணத்துக்கு ஒரு அடி வலது கணத்துக்கு ஒரு அடி கொடுக்குறாங்க.
என்
மாவ சிங்கம்ல, என் மாவ சிங்கம்ல, என்னை ஜெயிலே கடந்து அப்படியே சாவுன்னு சொன்னீங்கல்ல, குடும்பத்தை காப்பாத்துறேன்னு வேற என்கிட்ட சொன்னீங்கல்ல, ஊருக்குள்ள அம்பலப்பட்டு அசிங்கப்பட்டு நிக்கிறியா, இப்ப அவமானப்பட்டு நிக்கிறியா, உன்னை அவமானப்படுத்தி நிறுத்தி வச்சிருக்கிறதாண்டா ஏமாவ, நேர்மைக்கு கிடைக்கிற பரிசு துரோகி பையில என்ன துப்புறாங்க.
ஏன் அதான்டா
சண்முகம், என் புருஷனை நான் என்னென்னமோ நினைச்சிட்டு இருந்தேன், இப்பதான் நீ போட்ட திட்டத்தினால என் புருஷனு ஒரு துரோகிங்கிறது எனக்கு தெரிஞ்சது. சண்முகம், நீ போட்ட திட்டத்தினால தான் இப்போ உண்மையெல்லாம் தெரிஞ்சதுங்கிறாங்க பஞ்சவர்ணம். பாத்தீங்களா, நீங்க பண்ண காரியத்துக்கு இப்போ ஊரே காரி துப்புதுங்கிறாங்க பரணி. எல்லாத்துக்கும் காரணம் யார் தெரியுமா? இந்த விஷப்பாம்புக்கு நீங்க சப்போர்ட் பண்ணதான் காரணம். அட தூ, நீங்களாம் ஒரு மனுஷனானு காரி துப்புறாங்க. ஏய் சனியா, பஞ்சவர்ணம் நாங்க சொல்லி கொடுத்த மாதிரி நடிச்சா, ஆனாலும் உன் பொண்டாட்டியை பத்தி சொன்னதும் உனக்கு ரோஸ் அப்படியே பொத்துக்கிட்டு வருதல்ல, என் பொண்டாட்டி உத்தமிடா, ஊருக்குள்ள என்னெல்லாம் தப்பு தப்பா கதை கட்டி விட்டீங்கன்னு கேக்குறாங்க வைகுண்டம். என் புள்ள என்ன படாத பாடுபட்டு உண்மையை நிரூபிச்சான் பாத்தியாங்கிறாங்க வைகுண்டம். டேய் சண்முகம், இந்த ஈனப்பிறவியை விடக்கூடாதுடா, செஞ்ச தப்பையெல்லாம் இவர் வாயாலேயே ஒத்துக்கிட்டாருல்ல, ஊரே இதை கேட்டுருச்சுல, இந்த ஆள் பண்ணின அயோக்கியத்தனத்தை கோர்ட்ல வந்து சாட்சி சொல்லுவாங்க, இந்த ஆள் இனிமே ஒளிஞ்சா இவன் கையை காலை கட்டி போடுங்கிறாங்க பாக்கியம்.
அத்தனை பேர் இந்த அத்தை
தேவையில்லை, இந்த ஆள் இனிமே எங்கேயும் ஓட முடியாது ஒளிய முடியாது அப்படின்னு சொல்றாங்க சண்முகம்.
சண்முகம்,
நீ எம்பிட்டு கஷ்டப்பட்டு எல்லா உண்மையும் நிரூபிச்சிட்ட பாரு, ஊருக்கு முன்னாடி உத்தமைன்னு நிரூபிச்சிட்ட பாரு, நீ தாண்டா ஆம்பளைங்கிறாங்க.
சூடாமணியை
கேவலப்பட்ட பிறவி சவுந்தரபாண்டிய சிக்க வச்ச ஆம்பளையும் நீ தான்ப்பா.
அண்ணே
இந்த ஆளை பாக்குறதுக்கு அருகருப்பா இருக்குது, முதல்ல போலீஸை கூப்பிடு, உள்ள பிடிச்சி போட்டுங்கிறாங்க ரத்னம். அதெல்லாம் ஏற்கனவே சொல்லி வச்சுங்கிறாங்க சண்முகம்.
கான்ஸ்டபிள்
கான்ஸ்டபிள் ரெண்டு பேரும் உள்ள வராங்க. சண்முகம், நீங்க சொன்ன மாதிரியே சார்ஜ் போட்டீங்களான்னு வராங்க. என்ன உங்க உயர் அதிகாரியெல்லாம் யாரு வழியாங்கிறாங்க, வந்திருக்காங்கல்லங்கிறாங்க அண்ணாச்சி. உயர் அதிகாரியா முத்துப்பாண்டி தான் உள்ள வந்து நிக்கிறாங்க. முத்துப்பாண்டியை பார்த்ததும் சவுந்தரபாண்டிக்கு அது முத்துப்பாண்டி வாலே வா வா, அந்த சிங்கம் பத்த சிங்கக்குட்டியே வா வாங்குறாங்க. என் மகன் முத்துப்பாண்டி சிங்கக்குட்டி வந்துட்டான், உங்க அம்புட்டு பேரையும் நான் சும்மா விட மாட்டேன். ஏ முத்துப்பாண்டி, இங்க இருக்கிற அம்புட்டு பேரு நாடகம் போடுறாங்க, எனக்கு எதிராக சதி செஞ்சிருக்காங்க, அள்ளி போடு இவங்க எல்லாருக்கும் இடையிலேயே அம்புட்டு பேரையும் கைத்தால கட்டி இழுத்துக்கிட்டு போ.
எனக்கு சீப்பியம்
என்ன கான்ஸ்டபிள் பெருசா கயிறு எடுத்துட்டு வந்திருக்கிறியான்னு கேக்குறாங்க. என்னல வெறுமையில அப்படி பாக்குறேனே, அப்ப நான் காப்பாத்த புள்ள வந்து நிக்கிறேன், இப்ப என்ன பண்ணுவேன்?
அப் நீ தலைகி
கீழே நின்று தண்ணி குடிச்சாலும் சவுந்தரபாண்டி மலைடா, மலையை உன்னால அசைக்க கூட முடியாது.
இந்த
லே முத்துப்பாண்டி, இது இங்க நிக்கிறானே சண்முகம், இவன் தான் அக்யூஸ்ட் நம்பர் 1.
சன்
சண்முகத்தை விலங்கு போட்டு இழுத்துட்டு போறாங்கன்னு சவுந்தரபாண்டிக்கு அளவில்லாத கொண்டாட்டத்துல சிரிச்சிட்டு இருக்கிறாங்க. அரெஸ்ட் பண்ண சொல்லி முத்துப்பாண்டி சொல்றாரு.
சார்
யார் சார் அப்படின்னு கேக்குறாங்க கான்ஸ்டபிள். ஏய் யாருன்னு தனியா வேற உங்ககிட்ட சொல்லணுமா, இங்க நிக்கிறானே இந்த வெறுமைய சண்முகம், இவனை தான் அரெஸ்ட் பண்ண சொல்றாங்கன்னு சொல்றாங்க சவுந்தரபாண்டி.
கொட்டி
வைக்க இடமில்ல சவுந்தரபாண்டிக்கு அந்த அளவுக்கு சிரிப்பு தாங்க முடியாம சிரிச்சிட்டு இருக்கிறாங்க. கான்ஸ்டபிள் எல்லாருமே அவங்க வாயை பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஸ்டேஷன்ல அக்யூஸ்ட் யாருன்னு கம்ப்ளைண்ட் யார் பேர்ல வந்திருக்குன்னு கேக்குறாங்க.
சவுந்தரபாண்டி
சவுந்தரபாண்டி பேர்ல தானே கம்ப்ளைண்ட் வந்திருக்கு, இதுக்கு யாரெல்லாம் சாட்சின்னு கேக்குறாங்க. ஊருக்குள்ள அத்தனை பேருமே நாங்க தான் நாங்க தான் சொல்றாங்க. அப்ப என்ன சவுந்தரபாண்டியை அரெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்றாங்க முத்துப்பாண்டி. முத்துப்பாண்டியே வெச்ச கண்ணு வாங்காம சவுந்தரபாண்டி முட்டைக்கண்ணுல பாத்துக்கிட்டே இருக்காரு.
ஏ
பாண்டி என்னல உன் அப்பனையே அரெஸ்ட் பண்ண சொல்றியா அப்படின்னு சொல்லிட்டு பலார் பலார்னு போய் முத்துப்பாண்டி அடிக்கிறாங்க சவுந்தரபாண்டி. அம்பட்டியை மறந்துட்டியாடா முத்துப்பாண்டி, உன்னை இன்ஸ்பெக்டர் ஆக்குனேன், இந்த அளவுக்கு உன்னை அதிகாரி ஆக்கியிருக்கேன், அப்ப என்னெல்லாம் பாடுபட்டேன்னு நீ சுத்தமா மறந்துட்டியான்னு கேக்குறாங்க.
உன்
மூப்பனாரே அரெஸ்ட் பண்ண போறீங்களா இல்லையான்னு முத்துப்பாண்டி சொல்றாங்க. பாண்டி பெத்த அப்படியே அரெஸ்ட் பண்ண போறியான்னு கேக்குறாங்க சவுந்தரபாண்டி. ஏ பாண்டி, ஈ வேர்க்கமெல்லாம் பார்க்காத, அரெஸ்ட் பண்ணி இழுத்துக்கிட்டு போக வேண்டியதே இந்த ஆள் தான் அப்படிங்கிறாங்க பாக்கியம். ஏ நீ என் கையாலேயே அடி வாங்கி செத்துடாதா அப்படிங்கிறாங்க. பாக்கியத்தை மிரட்டுறாங்க சவுந்தரபாண்டி. மூப்பனாரை சீக்கிரமா அரெஸ்ட் பண்ணி குடியாங்கிறாங்க முத்துப்பாண்டி. மூப்பனார் சவுந்தரபாண்டி கையில விலங்கு போட்டாருங்க. சவுந்தரபாண்டி விலங்கு போட்ட கையை ஒஸ்ட்டு பாக்குறாங்க. லே சவுந்தரபாண்டி, இப்ப தெரியுதா ஆணைக்கும் அடிச்சிருக்கும்னா?
ஆனா
நீ யானை இல்ல புலி வேஷம் போட்ட பூனை காட்டி பயமுறுத்தினேன், இப்படி இப்படின்னு கையை காட்டி அசத்து பார்த்து பயமுறுத்தினேன்.
பல்ல இனி ஒரிஜினல்
நீ மியா மியான்னு கத்த வேண்டியதான். புலி யார் தெரியுமா இங்க நிக்கிறானே என் மவன், நீ எப்படியெல்லாம் தப்பிச்சு போன, நான் விட்டானா உனக்கு சரியான இடத்துல பார்த்து விலங்கு போட்டான பாத்தியல்ல, வச்சு விலங்கு போட்டான் பாரு, அவன் தானே சமூகங்கிறாங்க வைகுண்டம்.
ஆனா இழுத்து லே
ஏய் நீ நல்லா நடிக்கிறல, என்ன எப்படி எப்படி பேசுன, உன்ன மாதிரி எனக்கு வயசு வருமா மியா மியான்னு. இதே போலீஸ் அதே லத்தியால முட்டி முட்டிய தட்டுனா நீ எப்படி கத்துவ தெரியுமா, நாய்க்குட்டி மாதிரி உழைப்ப, கார் கடையில போய் நீ ஒளிஞ்சுக்குவ தெரியுமாங்கிறாங்க சவுந்தரபாண்டி. ஏ பெருச்சாலி நீ இன்னும் அடங்கலைன்னு கேக்குறாங்க. முதல்ல போய் ஜெயிலுக்குள்ள களியை தின்னு இருக்கிற கொழுப்பெல்லாம் வளைச்சுக்கிட்டு வர, அங்க போய் எவன் சோத்துலயாவது மண்ணள்ளி போட்டுறதுங்கிறாங்க வைகுண்டம்.
வைகுண்டம்
ஜெயிலா களியா எனக்கா?
வெறும்
அரெஸ்ட் தான் பண்ணிருக்காங்க, இன்னும் கோர்ட் இருக்கு, கேஸ் இருக்கு, விசாரணை இருக்கு, அப்பீல் இருக்கு, இன்னும் எவ்வளவோ விஷயங்கள் இருக்கு, இதெல்லாம் உனக்கு எங்களை தெரிய போகுதுங்கிறாங்க சவுந்தரபாண்டி.
அப்
வெட்டி பயல, உன்ன மாதிரி எனக்கு என்ன கையால் ஆக நினைச்சியா, எதையும் செய்ய முடியாதுன்னு நினைக்கிறேன்.
ஏய்
உன்னை சிக்க வைக்கிறேன்னு சொல்லும் போது முடியாதுன்னு நீ சொன்னில்ல, கரெக்டா உன்னை சிக்க வச்சேன்ல, அதே மாதிரி உனக்கு தண்டனையும் என் புள்ள வாங்கி தருவான்னு சொல்றாங்க சூடாமணி.
கரெக்ட்
போடா போ, மறுபடியும் ஊருக்குள்ள வந்துடாத, நான் அனுபவிச்சனே ஜெயில் வாழ்க்கை, அந்த ஜெயில் வாழ்க்கையை நீயும் அனுபவிக்கணும், அனுபவிக்காத நான் உன்னை விட மாட்டேன்டா, நான் மட்டும் இல்லடா என் மவனும் உன்னை விட மாட்டாங்கிறாங்க சூடாமணி. உங்க குடும்பம் ஒன்றும் இன்னும் ஜெயிச்சில்ல, இந்த கட்டத்துல தான் உன் மாவ ஜெயிச்சிருக்கான், இன்னும் பல மடங்கு கட்டம் எப்பவுமே ஏணியில ஏறுவேன், ஆனா உன் மாவ அப்படி இல்லையே, பாம்பு வாயிலிருந்து சர்ன்னு வால் வழியே இறங்கிடுவான்.
நான் இருக்கு
இது ஒன்றும் முடிவில்லை, இனிமே தான் சவுந்தரபாண்டியோட முழு அவதாரத்தை பார்க்க போறீங்க. நல்ல நாய் மாதிரி குலைக்கிறான், வாயிலேயே குத்தணுங்கிறாங்க வைகுண்டம்.
சவுந்தர
சவுந்தரபாண்டி அங்க இருந்த கான்ஸ்டபிள் முத்துப்பாண்டி எல்லாரும் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போயிடுறாங்க.
சவுந்தர
சவுந்தரபாண்டி கையில இருக்கிற விலங்க மூப்பனாரை கழட்டி சொல்றாங்க. சரிங்க சார்னு கழட்டி விடுறாங்க. ஏண்டா எம்பிட்டு செஞ்சிருக்கேன், எம்பிட்டு விஷயத்துல நீ கூட்டா இருந்திருக்க, நல்லா இருக்கு, நன்றி கடன் ரொம்ப நல்லா இருக்குங்கிறாங்க சவுந்தரபாண்டி.
உங்களோட
யோ இவங்க ரெண்டு பேர்த்தையும் தூக்கி உள்ள வைங்கிறாங்க முத்துப்பாண்டி.
என்னது
உள்ளையா? டேய் நான் ஊருக்குள்ள ஒரு மரியாதைக்குரிய பெரிய மனுஷன், அதுவும் தவிர உன்னோட அப்ப மூப்பனாரே வாக்குவாதமெல்லாம் செய்யக்கூடாதுன்னு நான் சொன்னேன்ல, அதையெல்லாம் சொல்லி உள்ள அனுப்புங்கிறாங்க முத்துப்பாண்டி. அக்யூஸ்டெல்லாம் லாக்கப்ல தான் இருக்கணும், எடுத்து சொல்லுங்க மூப்பனாரே. ஐயா நீங்க இப்படியெல்லாம் விளையாடக்கூடாதுங்க ஐயா, அதுவும் இன்ஸ்பெக்டரோட அப்பாங்கிறதுனால எந்த நடைமுறையும் மாற்ற முடியாதுங்க ஐயாங்கிறாங்க மூப்பனார். சவுந்தரபாண்டியும் சனியனையும் உள்ள வாங்கன்னு கூட்டிட்டு போறாங்க மூப்பனார். வலது கால் எடுத்து வச்சு உள்ள போறாங்க சவுந்தரபாண்டி. டேய் சனியா வாழ எங்க ரெண்டு பேர்த்தையும் சேர்ந்து உள்ளதல்லனா ரெண்டு பேர்த்துக்கும் அந்தஸ்து சரின்னு நினைச்சுக்காதடா. ஏய் முத்துப்பாண்டி பெத்த அப்பனையும் உள்ள வச்சுட்டியல்ல, எங்கிருந்து வந்துச்சு உனக்கு இந்த தைரியம்?
நிலையம்
முத்துப்பாண்டி உனக்கு எப்படியெல்லாம் வளர்த்தேன், இப்படி பொண்டாட்டி தாசனா மாறி நிக்கிறியே, உனக்கெல்லாம் கேவலமா இல்ல அசிங்கமா இல்ல? சே சே கேவலமா இல்லையா உனக்கு? உனக்கு என்ன நான் சாதாரண அப்பனா இருந்தா வளர்த்தேன், உனக்கு ஒரு டீச்சரா உனக்கு ஒரு கோச்சா ஊருக்குள்ள எப்படியெல்லாம் வாழணும் எப்படியெல்லாம் இருக்கணும்னு சொல்லி கொடுத்து வளர்த்தனேனே, அம்பட்டி எதுக்கு என்னை உள்ள தள்ள இருக்கா ராஸ்கல், நன்றி கெட்ட போய் இப்படி மானங்கெட்ட வேலையை பார்ப்பேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கலங்கிறாங்க சவுந்தரபாண்டி.
ஏய்
முத்துப்பாண்டி முத்துப்பாண்டின்னு சத்தம் போட்டுட்டு இருக்கிறாங்க. ஐயா கத்தி ஒரு பிரயோஜனம் இல்லை, சின்ன ஐயா காதல் கூட வாங்காம போறாங்கன்னு சொல்றாங்க சனியன்.
ஏ
அதுக்காக நாத்தம் பிடிச்ச லாக்கப்லயே இருக்கணுங்கிறாங்க. ஐயா சும்மா இல்லை 2 நாளைக்கு இருக்கணுங்கிறாங்க மூப்பனா. ஐயா நாளைக்கு சனிக்கிழமை, நாளானைக்கு ஞாயிற்றுக்கிழமை கோர்ட்டும் கிடையாது, திங்கக்கிழமை தான் பார்த்துக்கோங்கிறாங்க. அம்பட்டு நாளால என்னால் இருக்க முடியாது, முதல்ல முத்துப்பாண்டி வரட்டு வரட்டு அவங்ககிட்ட நான் பேசிக்கிறேங்கிறாங்க சவுந்தரபாண்டி.
நீங்க பேசுறதுக்குள்ளதான் அவர் போயிட்டாருங்கிறாங்க மூப்பனார்.
வேற
வழியே இல்லைங்க ஐயா, 2 நாளைக்கு இந்த லாக்கப்ல தான் நீங்க இருந்தாகணுங்கிறாங்க.
ஐயா
மீறி நீங்க போகணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க தப்பிச்சு தான் போக முடியும்.
அப்ப
அப்படியே நீங்க தப்பிச்சீங்கனாலும் உங்களை சுட்டு தான் பிடிக்கணும். சுடுறதுன்னா சப்பாத்தியை சுடுறது இல்ல, துப்பாக்கியால் சுடுறது. ஏ என்னைவா சுடுறோம்னு சொல்றேங்கிறாங்க சவுந்தரபாண்டி. ஐயா பர்மிஷன் கிடைச்சா யார் வேணாலும் சுடலாங்க ஐயா.
என்னைய
சொன்னாங்கன்னா நான் சந்தோஷமா சுடுவேன்னு சொல்றாங்க மூப்பனாரு. ஏய் சனியா, அம்பட்டு உன்னாலதான், நீ மட்டும் என்னைய சந்தேகப்படாம வாய் திறக்காம இருந்திருந்தீங்கன்னா எல்லாம் சரியா இருக்கும், எல்லாம் உன்னாலதான் நடிக்கிறாங்க.
ஐயா இம்புட்டுக்கு
காரணம் நான் ஐயா காரணம், நீங்க தான் சந்தேகப்படுற மாதிரியே நடந்துக்கிட்டீங்க.
ஏன்
பொண்டாட்டி போயிட்டா உன் பொண்டாட்டியை கூட்டிட்டு வந்து என் வீட்டுல இருக்க சொல்லி நீங்க தானே சொன்னீங்க.
கர்ம
கர்ம கர்ம, நான் சொல்ல வந்தது என்ன, நீ என்னல சொல்லிட்டு இருக்கிற? ஐயா பத்தா குறைக்கி நடு சாமத்துல என் வீட்டுல போய் கொண்டிருக்கீங்களே, அதை பார்த்தா எனக்கு சந்தேகம் வருமா வராதா, என்னையே குறை சொல்லிட்டு இருக்கிறீங்கிறாங்க சனியன். பலார்னு ஓங்கி ஒரு அறை வைக்கிறாங்க சவுந்தரபாண்டி. இல்லை சனியா, என்னை பார்த்தா உனக்கு எப்படில தெரியுது? என் கூடவே இம்பட்டு வருஷமா இருக்கிறியே, என்னை பார்த்தா பொம்பளை பொறிக்க மரியாதை தெரியுது?
அட.
பாவி பாவி, எல்லாம் உன்னாலதான். மறுபடியும் சனியனுக்கு அடி மேல அடி விழுந்துட்டே இருக்குது. என்ன நடக்க போகுதுங்கிறதையும் நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.